மணமகள் பெயர் பவித்ரா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி எட்டு வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு படித்து முடிச்சுட்டு இவங்களுக்கு வேலைக்கு எங்கேயும் போக இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிறதுனால தன்னுடைய சொந்த கடையான சிக்கன் சென்டர் தான் இப்போதைக்கு எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இது மூலியமாக இவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வந்துகிட்டு இருக்கிறதுனால இப்போதைக்கு அதை தான் பிஸ்னஸாக எடுத்து பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட அடிக்கடி கருத்து வேறுபாடு காரணமாக இருந்ததுனால இவங்க வந்துட்டு பிரிஞ்சு விவாகரத்து வாங்கிட்டு இன்றைக்கி தனிமையில் தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்களுடைய அம்மா அப்பா சொந்த பந்தம்ன்ட்டு யாருமே இல்லை. தன்னுடைய குழந்தைங்க கூட தனிமையில் வாழ்கிறதுனால தனக்கு ஏற்ற மாதிரியான மணமகன் வந்தால் அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி சொந்தமாக சிக்கன் சென்டர் வச்சுருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு பெருசாக படிப்பறிவு இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேலைக்கு எங்கேயும் போகலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தன்னுடைய கடையை பார்த்துட்டு தன்னை கடைசி வரைக்கும் கண்கலங்காமல் வச்சு காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி வரதட்சணை பற்றியே பேசலாம், மணமகளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நேர்லேயே உட்காந்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பெரிய வீடியோவில் நம்மளுடைய ஆஃபீஸுடைய வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கும் உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.